அனைவருக்கும் வணக்கம். நமது தொடக்கப்பள்ளியின் சார்பாக திருக்குறள் பெருமைகளையும் சிறப்புகளையும் விளக்க வந்துள்ள ஐயா அவர்களையும், நமது உயர்நிலைப் பள்ளியுடைய தமிழாசிரியர் அவர்களையும், எஸ்எம்சி தலைவர் அவர்களையும், ஆசிரியர் மற்றும் மாணவர் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியின் சிறப்புகளை, திருக்குறளுடைய சிறப்பு அம்சங்களை எடுத்துக் கூறுமாறு, மாணவர்கள் எடுத்துக் கூறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அறிமுகம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு அழகிய திருக்குறள், எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். எவ்வளவுக்கு எவ்வளவு நல்ல விஷயங்களை நம்ம கேட்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு நீங்க பெருமை, உங்களை பெருமை வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவார் வள்ளுவ பெருந்தகை. இந்த வயசுல நீங்க நல்லவற்றை கேட்டுட்டே இருக்கணும், நல்ல விஷயங்களை செஞ்சுட்டே இருக்கணும். அப்படி செய்யும் போது நீங்க உங்களுடைய வெற்றியானதும் உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையுடைய ஒரு நிலையானதும் உயர்ந்து கொண்டே இருக்கும். இப்ப அப்படி நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் குழந்தைகள் உயர வேண்டும் என்பதற்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்டு திருக்குறளை பரப்பும் பணியை செய்து கொண்டிருக்கிற நம்முடைய திருக்குறள் காமராசு ஐயா அவர்களை தொடக்கப்பள்ளி தலைமையாசிரியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், எஸ்எம்சி உறுப்பினர்கள், மாணவ செல்வங்கள் சார்பாக அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று, வரவேற்றுனா கை தட்டணும். ஆஹ் கை நிறுத்தா ஆஹ் நிறுத்தணும். ஆஹ் சரி. ஐயா அவர்களை பத்தி சிறப்பா ஒரு ஒரே ஒரு நிமிடம். இவர் ஐயா பேர் வந்து காமராசு. இவர் நாங்க செல்லமா திருக்குறள் காமராசுன்னு சொல்லுவோம். ஒரு ஆண்டிற்கு பத்து முதல் பதினைந்து வரை குழந்தைகளை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறட்பாக்களை படிக்க வைத்து மனனம் செய்ய வைத்து அது ஆட்சியரிடத்துல, நம்முடைய மாவட்ட ஆட்சியரிடத்துல பரிசு பெற செய்வதில் முக்கிய பங்காற்றிக் கொண்டு வருபவர் நம்முடைய காமராசு ஐயா அவர்கள். அப்படி நம்முடைய பள்ளியை சார்ந்த சில மாணவர்களும் ஆவணியாபுரம் உயர்நிலை பள்ளியை சார்ந்த மாணவர்களும் தொடர்ந்து படிச்சுட்டு வராங்க. அவங்களை வந்து ஊக்கப்படுத்துறதுக்காகவும் இந்த பள்ளியில இன்னும் புதிதாக குழந்தைகள் யாரேனும் கற்க விரும்பினால், திருக்குறளை படிக்க விரும்பினால் உங்கள் பெற்றோருடைய அனுமதியோடு நீங்கள் கட்டாயமாக திருக்குறள் பயிற்சியை மேற்கொள்ளலாம். எல்கேஜி பசங்க, யூகேஜி பசங்க, ஒண்ணுல இருந்து ஐந்தாம் வகுப்பு இருக்கிற பிள்ளைங்க இந்த திருக்குறளை படிக்கிறார்கள். இதுக்கு யாருக்கு எங்க அப்பா பணக்காரா இருக்கணுமா, கவர்மெண்ட் வேலை செய்யணுமா, எங்க அப்பா எங்க அம்மா வந்து படிச்சிருக்கணுமா எல்லாம் கிடையாது. உனக்கு விருப்பம் இருந்தால், எந்த நிலையில் இருந்தாலும், நீ யாராக இருந்தாலும் படிக்க விரும்பினால் நீங்கள் திருக்குறள் படிக்கிறதுக்கான வாய்ப்பு நம்ம ஏற்படுத்தி தர்றோம். உங்களுக்கு தேவை ஒன்னே ஒண்ணு, ஒரே ஒரு செல்லு மட்டும் இருந்தா போதும். காலையில ஐயா ஐந்து மணிக்கு எழுப்ப வைப்பாரு.
எழுப்பி உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாரு. அதை நீங்கள் படித்தால் போதும். நீங்கள் கட்டாயமாக நீங்க ஐந்தாம் வகுப்பு முடித்து ஆறாம் வகுப்பு வரும் வரைக்குள்ளார நீங்க வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களை முடித்து விடலாம். அதற்கு நம்முடைய திருக்குறள் காமராசு ஐயா தொடர்ந்து பயிற்சி செய்யறதுக்கு அவர் தயாரா இருக்காரு. கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்களா? எத்தனை பேர் கத்துக்க போறீங்க?
ஆ அருமை அருமை.
வாழ்த்துக்கள். பாருங்க, யார் யாரெல்லாம் கைத்தட்டு, நல்லா கைத்தட்டு எல்லாருமே கவனிங்க. போதும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். யாரு முயற்சி செய்யறீங்களோ உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். யாரு முயற்சி செய்யலையோ அவங்களுக்கு வெற்றி கிடைக்காது.
என் பையில திருக்குறள் புத்தகம் இருக்கு, சால்வு இருக்கு.
அவ்வளவுதான். சரி, அதனால நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் ஒரு நல்ல நிலையை அடையலாம்.
நான் ஒரு பைய வச்சிருந்தேனே.
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் நீங்களும் படிக்கலாம்.
ஆ சரி,
அதுக்கு தினந்தோறும் பயிற்சி கொடுக்கறதுக்கு ஐயா ரெடியா இருக்காரு. நீங்க தயாரா இருக்கிறீங்க. உங்க அப்பா அம்மா கிட்ட அனுமதி கேட்டு உங்க தலைமை ஆசிரியரிடம் உங்கள் வகுப்பாசிரியரிடம் சொல்லி எங்க இந்த மாதிரி படிக்கிறாங்களாமே நானும் படிக்க போறேன்பா அப்படின்னு வாய்ப்பு உங்களுக்கு அனுமதி கேட்டு நீங்க வந்து படிச்சீங்கன்னா கட்டாயமா நீங்களும் வெற்றி பெறலாம்.
அதான் எடுத்துட்டு வாங்க.
அப்படி ஒரு பயணத்தில் நீங்க ஆரம்பிச்ச உடனே அடுத்த முறை உங்களுக்கு தலைமை ஆசிரியருக்கும் உங்க பள்ளிக்கும் கட்டாயமா நீங்க தொலைக்காட்சியில பார்க்கலாம். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளை முடித்த மூன்றாம் வகுப்பு மாணவி ஆவணியாபுரம் தொடக்க பள்ளியில் சாதனை அப்படிங்கிற பெயரை நீங்க எடுத்து தருவீங்களா தர மாட்டீங்களா?
கண்டிப்பா.
இந்த பக்கம் கம்மியா வருதே. வாழ்த்துக்கள். ஐயா அவர்களுடைய சிறப்பை பத்தி சொல்லிட்டேன். ஐயாவோட அவங்களுடைய குழந்தை இரண்டு இரண்டு பெண் குழந்தை அவங்களுக்கு. முதல் குழந்தை மருத்துவரா இருக்கிறாங்க, அரசு மருத்துவரா இருக்கிறாங்க. அவங்க வந்து மூணு வயசுலயே அவங்க மூணாவது படிக்கும் போது நினைச்சுக்காத, மூன்று வயதிலேயே அவங்களை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களை படிக்க வைத்த பெருமை ஐயாவை சேரும். அது கை தட்டலாமே. அப்ப மூன்று வயதில் அவங்களால் படிக்க போதும். மூன்று வயதில் அவர்களால் படிக்க முடியுது என்றால் நீங்கள் மூன்றாம் வகுப்பிலிருந்து படித்தால் முடியுமா முடியாதா? நாம அதுக்கான முயற்சி செய்யலாமா செய்யக்கூடாதா? அதுக்கு என்ன செய்யணும்? காலையில அஞ்சு மணிக்கு எழுந்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? ஆஹ் செல்போன்ல நீங்க உங்களுக்கு வந்து நெட் பேக் போட்டிருக்கணும்.
எங்க பாரு, அங்க கவனி.
நெட் பேக் போட்டீங்கன்னா தான் ஆன்லைன் கிளாஸ் வரும். கூகுள் மீட்ல தான் நீங்க படிக்க போறீங்க, சரியா? ஆன்லைன் கிளாஸ்ல ஐயா சொல்லி கொடுப்பாங்க, திருப்பி திருப்பி படிக்க வைப்பாங்க, திரும்பி திரும்பி படிக்க வைப்பாங்க. அதனால நீங்க பயிற்சி எடுக்கலாம். ஐயா அவர்களை வரவேற்று இதுக்கு வாய்ப்பளித்த இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நிகழ்ச்சியின் சிறப்பாக நம்முடைய உலக திருக்குறள் முற்றோதல் இயக்கத்தின் தலைமை பயிற்றுனர் ஐயா அவர்களுக்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சார்பாக தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு சாரி தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். நம் பள்ளியின் வழிகாட்டி நம் பள்ளிக்கு வழிகாட்டியாக ஐயா அவர்களை அழைத்து வந்த உயர்நிலைப்பள்ளி தமிழ் ஆசிரியர் திரு மோகன் ஐயா அவர்களுக்கு
எனக்கு நான் உங்களில் ஒரு ரூபாய் எனக்கு ஏமா
மடிச்சு.
பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
சால்ல விட்டுக்கிறீங்க. நன்றி சார்.
அது எடுத்துக்கலாமா? அதுல இருந்து குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை கேளார்கள். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பு செயல். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோட்டான் கொல் எனும் சொல். இந்த மூணு குறளை படிச்சிட்டீங்கன்னாவே நீங்க திருக்குறளை மூடி வச்சிடலாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மூன்று குறளிலுமே மிகப்பெரிய வாழ்க்கையினுடைய தத்துவங்கள் அடைந்திருக்கிறது. அந்த வகையில ஈன்ற பொழுதில் பெரிதூக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயாக இங்கே வந்து உட்கார்ந்திருக்கிற எஸ்எம்சி தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தேன்மொழி அம்மா அவர்களையும், தனித்துவமிக்க தலைமை ஆசிரியர் ஐயா, மிகு இருபால் ஆசிரியர்கள் மக்களையும், என் உயிரினும் மேலான மாணவ செல்வங்களையும், எல்லாத்துக்கும் மேலாக கேதகை நண்பராக இருக்கிற நம்முடைய மோகன் ஐயா அவர்கள் பணியை சிறப்பாக செய்து கொண்டு போதிலும் வாழ்த்துவதிலும் பாராட்டுவதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நினைவாற்றல் வளரக்கூடிய இந்த நேரத்தில் நாங்கள் என்னெல்லாம் சொல்றோமோ அதெல்லாம் கேட்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை உங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அந்த வகையில இந்த பள்ளியில படிக்கிற மாணவன் கூட ஒரு சாதனையாளர் உங்ககிட்டே இருக்கிறான். அது உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அவனை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக தான் நான் வந்திருக்கிறேன். அந்த வகையில எத்தனை அதிகாரங்களை முடிச்சிருக்கீங்கம்மா?
பதினைந்து அதிகாரம்.
பதினைந்து அதிகாரங்களை முடிச்சிருக்கிற லக்கிதரன் அவர்களை நான் பாராட்டுவதிலும் பெருமைப்படுத்துவதிலும் நான் பெருமை அடைகிறேன். அந்த வகையில லக்கிதரன் அவர்களுக்கு இந்த பயனாளியை அணிவிப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ எல்லாரும் கவனமா கேளு. அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச குறளை வந்து கேட்கலாம், சரியா? இப்ப நான் வந்து ஒரு அதிகாரத்துல ரெண்டு குறளை லக்கிதரன் கிட்ட கேட்க போறேன்.
கவனிக்கணும்.
அவன் எப்படி சொல்றான்றத பாருங்க. சரியா சொல்றானா தவறா சொல்றானான்றத நீங்க பார்த்து என்கிட்ட சொல்லணும், சரியா? சரி. இருள் சேர்
இருள் சேர் இறைவனையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாத்து.
பிறவி பெருங்கடல்
பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்த இறைவனடி சேராதார்.
ஏரின் உழார்
ஏரின் உழா உழவர் பொருள் என்னும் பாரி பழவன்றிக்கால்.
நீரின்றி அமையாது
நீரின்றி அமையாது உலகினில் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு.
இருமை வகை தெரிந்து
இருமை வகை தெரிந்து ஈந்தரம் பூந்தார் பெருமை பிறங்கிற்று உலகு.
குணம் என்னும் குன்றேறி
குணமென்னும் குன்றேறி நின்றான் வெகுளி கணமெம் காத்தல் அரிது.
மனத்துக்கண் மாசிலன்
மனத்துக்கண் மாசிலன் அணித்தரன் ஆகல நிரப்பிற.
செயற்பால தோறும் மரணே
செயல்பாரதோறும் அரணை ஒருவருக்கு உயர்பாரதோறும் பழி.
இல்வாழ்வான் என்பான்
இல்வாழ்வன் என்பன் ஏழுபதிய மூவருக்கும் நல்லாற்றின்ற துணை.
வையத்துள்
வையத்துள் வாழ்வாங் வாழ்வன் மாந்தனும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
மனைமாட்சி இல்லால்கண்
மனை மச்சில்லாக்கன் இல்லாயின் வாழ்க்கையனை மச்சி தாயினுமேல்.
புகைப்புரிந்தோர்க்கு
புகப்பொருள் இல்லோருக்கு இல்லை இகழ்வார் முன் ஏற்போல் பின்னதை.
பெருமாற்றில் யாம் அறிவது
பெருமாற்றுள் யாமறிவு தெல்லு அறிவருந்து மக்கட்பேறு அல்ல பிற.
மக்கள் மெய்தீண்டல்
மக்கள் மெய்திந்த உதற்றுதவி உத உதக்கின்பம் மற்றவர் சொர்க்கத்தில் இன்பம் செவிக்கு.
உலக்கின்பம் மற்றவர் இன்பம் அருமட அருமட என்ற பகுதியில் பெரிதோட்டம்
ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோரென கேட்ட தாய்.
அன்பிற்கும் உண்டோ
அன்பிற்குண்டு அதற்குண்டு ஆழ புன்கண்ணி போல தரும்.
என்பின் அதனை போல
என்பில் அதன் வெயில் போல காய்மை அன்பில் அதன் அறம்.
இன்றோம் இல்வாழ்வதெல்லாம்
விருந்தோம்பி இல்லாததெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொறுத்து.
மோப்ப குழையும்
மோப்ப குழையும் அனிச்ச முகப்ப குழையும் இனிது.
நோக்கம் திரிந்து
முகம் திரிந்து
நோக்க குழியும் விரிந்து.
நோக்க குழையும் இனிது.
சரி, பணிவுடைய இன்சொலன்
பன்னிரண்டு அணி எல்லாம் ஒருவருக்கு அணி எல்லாம் மற்ற பிற.
ஒருவருக்கு. சரி, ரைட். இனிய உளவாக
இனிய உள்ள இனிய உளவாக கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
இனிய உளவாக இன்னாத
இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
பயன்தூக்கார் செய்த உதவி
பயன்தூக்கா செய்த உதவி நயன் தூக்கி நண்பில் நன்மை காதலில் பெரிது.
நன்மை வெறுமை. வெரி குட், வெரி குட். அருமடக்கான அருமை. வாணிகம் செய்வார்க்கு
வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தாம் பிறவும் தாம் போர் செய்யின்.
வாணிகம் பேணி பிறவும் தாம் போர் செய்யின் ஒருமையில் ஆமை போல்
ஒரு மைல் ஆமை போல் செய் ஒரு மைல் ஆமை போல் ஐந்தகக்கல் ஆற்றின் இன் எழுமையும் ஏமா புதைத்து.
ஐந்தடக்கல் ஆற்றின் உம் எழுமையும் உடைத்து தீனா சுட்ட பொன்
தீனா சுத்தப்புண் உள்ளார் ஆறாவது நாவினால் சுத்தவது.
அருமடா. குழந்தை எல்லாரும் கை கிளாப் பண்ணு. இவனை மாதிரி எல்லாரும் வரணும். நாளைக்கு யார் யாரெல்லாம் வந்து திருக்குறள் படிக்கிறீங்களோ இங்க வந்து தலைமை ஆசிரியர் அறைக்கு முன்னாடி இவன் வந்து சொல்லிக் கொடுப்பான். ஒரு வட்டம் போட்டு சொல்லிக் கொடுப்பான். புரியுதா? ஒரு பத்து பேர் மட்டும் தேர்ந்தெடுத்து அக்கறையுள்ள பெற்றோர்களுடைய பிள்ளைகள், அறிவார்ந்த பிள்ளைகள் பத்து பேரை மட்டும் தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. இது முற்றிலும் இலவசமாக தான் பண்றோம். இதுக்காக எந்த தொகையும் வசூலிப்பது கிடையாது. அதே அந்த பிள்ளைகளுக்கு புத்தகங்களை இலவசமாக வழங்குறோம். அந்த பிள்ளைகள் நல்லா படிச்சு ஏதாவது ஒரு பாட புத்தகத்துல நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்கினானா அவனுக்கு ஆயிரம் ரூபாய் பரிசும் கொடுக்குறோம். சரிங்களா? இதை தெரிஞ்சுங்க. இந்த வகையில இன்று ஆவணியாபுரம் ஆரம்ப பள்ளியா நடுநிலை பள்ளியா ஆரம்ப தொடக்க பள்ளியில இந்த மலையடி ஓரமாவே இருக்குது. அந்த வகையில உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு பள்ளி. இந்த பள்ளியை நடத்தி கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இப்போ இரண்டு நிமிடங்கள் வாழ்த்துரையாக நம் பள்ளியுடைய தலைமை ஆசிரியரும் ஐயாவும் பேச இருக்கிறார்.
நம் பள்ளிக்கு வருகை தந்துள்ள உலக திருக்குறள் முற்றோதல் இயக்கத்தின் தலைமை பொறுப்பாளர் திருவாளர் ஐயா அவர்களுக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் இப்போ சந்திப்பது வந்து இரண்டாம் முறை. முதல் தடவை எங்கள் மாணவ செல்வங்களோட சந்திப்பு நிகழ்ந்தது. அந்த இடத்துல ஐயாவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு மரியாதை. பார்க்கும்போது அந்த இடத்துல நாம் இல்லையே, அவர் வந்து நானா இருக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு எண்ணம் என் மனதுல தோன்றுது. ஏன்னா அவ்வளோ ஒரு மரியாதை மதிப்பு அது எதனால வந்தது அப்படின்றாக்கா, இந்த திருக்குறள்ன்ற ஒரு நூலால அவர் வந்து அந்த சிறப்பு அடைஞ்சாருனாக்கா அது வந்து வியப்பு தான், எனக்கு ஆச்சரியம். அந்த ஒத்த நூல் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களும் உள்ளடக்கிய நூல். அந்த நூலை பத்தி அவர் வந்து என்ன பண்றாருனாக்கா ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு. யார்கிட்ட? தெரிஞ்சவங்க கிட்ட இல்ல, தெரியாத குழந்தைங்க கிட்ட. அதுதான் அதுல வந்து சிறப்பு. ஒரு தெரியாத குழந்தைங்ககிட்ட அரவணைச்சு அன்பா பேசி, தவறே செஞ்சாலும் தண்டிக்காம அன்பா அன்பான வார்த்தைகளை வந்து சொல்லி அந்த மாணவர்களை தன் பக்கம் இழுத்து அந்த கருத்துக்கள் வந்து மாணவர்களை சென்றடைய வைக்கிறது வந்து அவர் சிறப்பான ஒரு செயல்பாட்டாளர் செயல்பாட்டாளராக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. எங்களை அங்க உபசரித்த விதமும் எங்களுக்கு கொடுத்த முக்கியத்துவமும் எங்களுக்கே ஒரு பத்து ஆண்டுகள் பழக்கத்தின் அடிப்படையில நடந்த மாதிரி இருந்தது எங்களுக்கு. ஆனா அப்பதான் நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்றோம். ஆனா அந்த ஒரு இதுவே கிடையாது அவர்கிட்ட. அட வாயா, அப்படி நில்லையா, பா பாரியா, அது கொடுக்குற பேசியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பா வந்து அவர் எங்களை வந்து வழி நடத்தினார் அந்த இடத்துல. அப்பதான் தெரிஞ்சது நாங்க வந்து இவரை சந்திச்சது வந்து ரொம்ப லேட்டா நான் வந்து மீட் பண்றேன் அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. அப்புறம் தான் நான் நினைச்சேன், நம்ம பிள்ளைங்கிட்டும் நிறைய இந்த கருத்துக்களை சொல்லணும், இவருடைய வழியில வந்து நம்ம செல்லணும், அதனால நம்ம நிறைய வெற்றி பெறணும்ன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள தோன்றுச்சு. அதன் அடிப்படையில் தான் எங்ககிட்ட எங்க பிள்ளைங்க கிட்ட கூட நான் சொல்லிட்டு இருக்கிறோம், திருக்குறள் படிங்க. எங்க தலைமை ஆசிரியரும் சரி மிக சிறப்பாக நிறைய ஜெராக்ஸ் எல்லாம் போட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்து இன்னமும் அந்த குழந்தைங்க கிட்ட மெமரி பவர் வந்து உருவாக்கணும் அப்படின்றது அவரும் ரொம்ப படாத பாடுபட்டுட்டு இருக்கிறாரு. ஏன்னா நாங்க கடந்த ஒரு நான் பணியாற்றது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, அதுக்கு முன்னாடி எப்படின்றது எனக்கு தெரியாதுங்க ஐயா. ஆனா பன்னெண்டு முதல் இவ பதிமூணு வருடமாக எங்களுடைய தலைமை ஆசிரியர் வந்து நிறைய ஆஹ் சிவபுராணம், திருக்குறள், ஆஹ் புதிய ஆத்திச்சூடி, பழைய ஆத்திச்சூடி, இப்ப நிறைய ஆஹ் திருக்குறள் அதிகாரங்கள், திருக்குறள், இந்த மாதிரியான ஒரு நிறைய விஷயங்கள் வந்து மாணவர்களுக்கு சொல்லி அந்த ஊக்கத்தை ஏற்படுத்தி இவரே தன்னுடைய சொந்த பணத்தை வந்து ஒரு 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 நூலை படிச்சு சொல்லிட்டா பத்து ரூபாய் இருபது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா எங்களுடைய ம குழந்தைகளுக்கு வருடந்தோறும் அந்த ஆண்டு இறுதியில வந்து அவர் பரிசளிக்கிறது வந்து ஒரு மிக சிறப்பான விஷயமா நடந்துட்டு இருக்கு. இது வந்து எதுக்கு இது சொல்றேன் அப்படின்னாக்கா, உங்க வழியில இந்த வழியை நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். ஸோ அதனாலதான் இந்த இடத்துல இதை வந்து சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. எங்க பள்ளியும் வந்து மிக சிறப்பாக தான் செயல்பட்டுட்டு இருக்கு. எங்களால முடிந்த அளவுக்கு, எங்களை மீறி இல்லை, எங்களால முடிந்த அளவுக்கு நாங்க மாணவர்கள் வந்து நல்வழிப்படுத்திட்டு தான் இருக்கிறோம்.
ஆஹ் அதுக்கு ஒரு உத்வேகமாக உங்களுடைய செயல்பாட்டை நாங்க பாக்குறோம் ஐயா. உங்களுடைய பொன்னான நேரத்தை வந்து ஒதுக்கி எங்களுடைய இந்த நேரத்துல எங்க பள்ளி மாணவர்களுக்கு நேரம் கடந்த பிறகும் கூட நம்ம சொல்ல வந்த கருத்தை கரெக்டா கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு வந்த எங்க பள்ளிக்கு உங்களுக்கு என்றென்றுமே நாங்க எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றிகளையும் கடமையும் எங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு கோடான கோடி நன்றியை எங்க பள்ளியின் சார்பாக உரித்தாக்குகிறோம். நன்றி.
அவர்களுக்கு மீண்டும் வணக்கம். காலம் கருதி மாணவர்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் தூய்மைப்படுத்துவதற்கு உலக பொதுமறை திருக்குறளை உங்களுக்கு தேவையான அளவுக்கு உதவி செய்வதற்கும் உங்களை மனப்பாடம் செய்வதற்கும் தேவையான ஊக்குவிப்பதற்கும் ஐயா அவர்கள் பெருமுயற்சி எடுத்துள்ளார். அவருடைய பெருமுயற்சிக்கு மாணவர்கள் நாங்களும் இணைந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி மாணவர்களுடைய அதிக அளவு திருக்குறளை ஒப்புவிப்பதற்கு எங்களால் முடிந்த அளவுக்கு முயற்சி செய்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம ஆவணியாபுரம் தொடக்கப்பள்ளியின் சார்பாக மாணவர்களை இந்த திருக்குறள் வகுப்பில் சேர நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். ஆர்வமுள்ள பிள்ளைகள் மட்டும் இல்ல, இதுல ஏற்கனவே திருக்குறள் பத்தி தெரிஞ்ச பிள்ளைகளும் மேற்கொண்டு ஆறாவது போனாலும் பரவாயில்ல, இப்ப படிக்க ஆரம்பிச்சிருங்க.
எங்க போனாலும் சொல்லுவா.
ஆமா, அதெல்லாம் இப்போ விருப்பம் உள்ளவங்க வந்து இங்க ஜாயின் பண்ணிக்கங்க. அதுக்கு நன்றி, அனைவருக்கும் நன்றி.